சாப்டர் நம்பர் 8, பிசாசு வியாதியை குணப்படுத்துவானா? சொல்லுங்க பார்க்கலாம். பிசாசு வியாதியை குணப்படுத்துவானா? குணப்படுத்துவான், குணப்படுத்துவான், குணப்படுத்துவான் தானே? குணப்படுத்துவான். எல்லாரும் குணப்படுத்துவான்னு சொல்கிறீங்க. பைபிள் என்ன சொல்லுது? நான் அது இதெல்லாம் ஒன்றா வரும். இந்த கேள்விகள் எல்லாம் அப்படியே ஒரே மாதிரி ஆன்சர் ஒரே மாதிரி வரும். பிசாசு வியாதியை குணப்படுத்துவான். ஆனால் இயேசு என்ன சொன்னார்? அவன் குணப்படுத்த மாட்டான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் உலகத்தின் அதிபதி இல்லை. உங்களை எல்லாரும் எப்படி நம்ப வச்சுருக்கான்? தான் தான் உலகத்தின் அதிபதி நம்ப வச்சுருக்கான். அடுத்தது வியாதியை குணப்படுத்துறது இயேசு மட்டும்தான். ஆனால் உங்களை எப்படி நம்ப வச்சுருக்கான்? அவன் குணப்படுத்துவான் நம்ப வச்சுருக்கான். இதுதான் அவன் ஸ்டைல், அவனோட சக்ஸஸ். ஏன்னா சபை அவனுடையது. இன்றைக்குள்ள சபை அவனுடையது, பிசாசுடையது. என்னம்மா இன்னைக்கு அதாவது எல்லா கிறிஸ்தவர்களும் போதகர்களும் நம்புகிறாங்க பிசாசு வியாதியை குணப்படுத்துவான். நம்ம வசனம் பார்ப்போம். ஆனால் இயேசு சொல்லியிருக்காரு பிசாசு வியாதியை குணப்படுத்த மாட்டான். டைரக்டாக சொல்லியிருக்காரு. அவன் என்ன பண்ணியிருக்கான்? நம்ம எல்லாருடைய மனசில் என்ன வச்சுட்டான்? நானும் வியாதியை குணப்படுத்துவேன், நான் இயேசுவுக்கு எந்த விதத்திலும் குறைந்தவன் அல்ல, நான் தான் உலகத்துக்கு அதிபதி. ஆனால் இயேசு தான் உலகத்துக்கு அதிபதி. இயேசு தான் வியாதியை குணப்படுத்துவேன், வேறு யாரும் அவன் குணப்படுத்த மாட்டான்னு எழுதியிருக்காரு. அவன் நான் குணப்படுத்துவேன்னு சொல்லி இயேசுவுக்கு இணையாக இருக்கிறான். அதை நம்ம நம்புகிறோம். அப்போ நம்ம யார் கண்ட்ரோலில் இருக்கிறோம்? உலகத்தின் அதிபதி பிசாசுன்னு நம்ம எப்போ அறிக்கையிட்டோமோ அப்போ நம்ம யாருக்கு பயப்படுறோம்னா பிசாசுக்கு தான் பயப்படுறோம். நம்ம வாயில் அறிக்கையிடுறோமோ இல்லையோ, இன்டர்னலி it's automatic. அதனால தான் சபை மலடாக எந்த கிரியையும் இல்லாமல் இருக்குது. இப்போ புரியுதா? அவன் கட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே வசனம் கொடுக்குறேன். பிசாசு வியாதியை குணப்படுத்த மாட்டான். இயேசு க்ளீனாக சொல்கிறார். யோவான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி. எக்ஸப்ட் திருடன் அவன் திருட கொல்ல அழிக்க, அழிக்க மூணு தான், மூணு தான் அவனோட வேலை. எக்ஸப்ட் இந்த மூணுக்கு தான் வருவான். இதை தவிர வேற ஒன்றும் பண்ண மாட்டான். இயேசு சொல்லியிருக்காரு, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன். ரைட் தானா? இப்போ இயேசுவோட ரோல் என்ன? இயேசுவோட ரோல் இங்கே யாருன்னு கேட்டான். யோவான் ஸ்நானகன்னு கேட்டான். வருகிறவன் நீர்தானா, நான் இன்னொரு ஒருத்தருக்கு வரதுக்கு இன்னும் காத்திருக்கணுமா அப்படின்னு. மத்தேயு 11வது அதிகாரம் 5வது வசனத்தில் தான் யாருன்னு கொடுக்குறாரு. மத்தேயு 11:5.
மத்தேயு 11:5 கீழே வச்சு. ஓகே, மத்தேயு 11:5 கொடுக்குறேன். மத்தேயு 11:5 அவர் சொல்கிறாரு, குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இயேசு தன்னை பற்றி சொல்கிறார். இதான் தன்னை பற்றி சொல்கிறாரு. இது வந்து ஏசாயா 61 1, 2, 3, ஏசாயா 61 1-3, லூக்கா 4வது அதிகாரம் 17-19, லூக்கா 4:17-19. இயேசு தன்னை பற்றி சொல்கிறாரு. இதுதான் மரித்தோர் உயிரோடு எழும்புறாங்க, குஷ்டரோகிகள் பார்வையிடுறாங்க, நறுங்குண்டவர்களுக்கு எல்லாருக்கும் அவர் ஜீவன் கொடுக்குறார். இதுதான் இயேசுடைய கால். இதை பிசாசு பண்ணவே மாட்டான். அவன் வேலை திருட, அழிக்க, கொல்ல கொல்ல, இதுதான் சொல்லிட்டு இவ்வளவும் வசனம். நீங்கள் வீட்டில் மற்ற வசனங்களை பார்த்துக்கலாம். ஏசாயா 61 1, 2, 3, லூக்கா 4:17-19 சொல்லிட்டு இந்த வேத வாக்கியம் இன்று உங்கள் காதுகள் கேட்க நிறைவேறிட்டுன்ட்டார். நான் தான் அவர்னு தேவாலயத்தில் சொல்லிட்டார். ஏசப்பா சொல்லிட்டார். உடனே கல்லை தூக்கி அவரை தூக்கி செங்குத்தான மலையிலேருந்து தள்ள பார்த்தாங்க. சொன்னார், இதான் இயேசு. ஆனால் பிசாசு இதுதான் பண்ணுவான்னு அவர் எழுதியிருக்காரு. எழுதிட்டு இதுக்கு இன்னும் விளக்கம் சொல்லிட்டார். இதாவது மிஸ் பண்ணிடலாம், சரி பரவாயில்ல, இந்த யோவான் 10:10 ரொம்ப கருகலாக இருக்குன்னு. மத்தேயு 12:25, 26, மத்தேயு 12:25, 26. இங்கே என்ன பண்ணுறாரு இயேசு? ஒரு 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 22வது வசனம். அப்பொழுது பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார். ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தாவீதின் குமாரன் இவர்தானோ என்றார்கள். பரிசேயர் அதை கேட்டு, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல என்றார்கள். பேயை வச்சு துரத்துறாங்கன்னு சொல்கிறாங்க பரிசேயர். அவர் பதில் பாருங்க. இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைநிற்க மாட்டாது. சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்கிறதா இருக்குமே, அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும்? எப்படி நிலை நிற்கும்? சாத்தான் அவனுடைய வீட்டுக்கு எதிராக நின்னா அவன் வீடு என்னது, அவனுடைய ராஜ்யம் என்னது? திருட, கொல்ல, அழிக்க. அவன் அதை மாற்றிட்டு நன்மை செஞ்சானா அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும்? இது ரெண்டும் டயமெட்ரிக்கலி ஆப்போசிட். இயேசுவும் சாத்தானும் டயமெட்ரிக்கலி ஆப்போசிட். ஒருத்தர் காரியத்தை ஒருத்தர் பண்ண மாட்டாங்க.
என்ன பண்ணுவீங்க இப்போ? இயேசு தான் தெளிவாக சொல்லியிருக்கார். ஒரு ஆளுக்கு குருடும் ஊமையுமான ஆள் பார்க்கவும் பேசவும் தக்க தக்க சொஸ்தமானான். அதுக்கு பிறகு சொல்கிறார் பேய்னால ஓட்டிட்டான்னு சொன்னோன்னா பேய் பண்ணவே மாட்டான்னு இயேசு சொல்லியிருக்கார். அப்படின்னா வேளாங்கண்ணியில் எப்படி நடக்கு? இந்த மாதிரி இந்த பாபா அந்த பாபாட்டில் நடக்குது எப்படி நடக்கு? இதானே உங்கள் கேள்வி? இதானே உங்கள் கேள்வி? நம்பர் 1, நம்ம ஒத்துக்கணும், நம்ம வசனத்தை படிக்கலை. ஏன்னா நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுறது என்ன? ஏசாயா எரேமியா கற்றுக் கொடுக்கப்படுது, சங்கீத நீதிமொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுது, மத்தேயு மார்க்கு லூக்கா யோவான்ல இயேசு கொடுத்துருக்கிற கற்பனைகளை கற்றுக் கொடுக்கல. That is one reason. ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் ஃபண்டமெண்டல்ஸ். இது அவ்வளோ ஃபண்டமெண்டல்ஸ். உலகத்தின் அதிபதி யார்? பிசாசு வியாதியை குணப்படுத்துவானா? இப்போ பிசாசும் வியாதியை குணப்படுத்துவான்னா உங்களுக்கு என்ன வரும்? இயேசு ஸ்பெஷல் இல்லை, இயேசு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. ஆனால் உண்மையில் பார்த்தா இயேசு மட்டும்தான் வியாதியை குணப்படுத்துவார். பிசாசு வியாதியை குணப்படுத்தவே மாட்டான். அப்படிங்கும்போது என்ன வரும்? உங்களுக்கு இயேசு மேலே ஸ்ட்ராங்காக வரும், தாராளம் அடிக்க முடியும். போடா, உன்னால் குணப்படுத்த முடியாது. நீங்கள் குணப்படுத்துவீங்க. இன்றைக்கி நீங்கள் குணப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் இயேசுவை பிசாசையும் ஒன்றாக்கிட்டீங்க. பிசாசு ஆக்கி வச்சுருக்கான், தான் தான் உலகத்துக்கு அதிபதி, தன்னாலையும் இயேசுவை போல் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி உங்கள் வாயிலேயே அறிக்கை பண்ண வச்சான். நான் அறிக்கை பண்ண வைக்கிறேன். உங்களை கேட்டால் நீங்கள் பதில் கொடுத்தீங்க. ஐயா நான் சொல்கிறது கிளியராக இருக்கு ஐயா? இதுதான் இதுதான் that is it. பண்ண வச்சுட்டான். இப்போ அவர் க்ளீனாக கொடுத்து அவன் அழிக்க, அவன் வந்து வியாதியை குணப்படுத்த மாட்டான். ஆனால் எல்லாரும் குணப்படுத்துகிறாங்க. நம்புறதுக்கு காரணம் என்ன? அவன் சூப்பர் பொய்யன். அவனுக்கு பேர் என்ன? பிசாசுக்கு பேர் என்ன? சூப்பர் பொய்யன். யோவான் 8:44. யோவான் 8:44. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். அவன் பொய் சொல்லும்போது தன் சொந்தத்தில் எடுத்து விடுகிறான். நீங்கள் எல்லாரும் அவன் பொய்யை நம்பிட்டீங்க, பொய்யை நம்பிட்டீங்க. சத்தியம் இல்லாதனால பொய் வருது. சத்தியம் எது? இயேசுடைய வசனம். மத்தேயு மார்க்கு லூக்கா யோவான் தான் சத்தியம். I am sorry, நான் யாரையும் அக்யூஸ் பண்ணுறதுக்காக வரல. பட் உள்ளது உள்ளதுன்னு நமக்கு தெரியணும். அப்போ தான் நம்ம கரெக்ட் பண்ணுவோம். இயேசு என்ன பிரதர் சொல்கிறாங்க? அது எப்படி பண்ணுறாங்கன்னா பொய். இப்போ எப்படி பொய் எப்படி கண்டுபிடிக்கிறது? பொய்யை எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்களேன் பார்க்கலாம். இவன் வேளாங்கண்ணியில் குணப்படுத்துகிறாங்கங்கிறது பொய்ங்கிறதை எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சிம்பிள் மெத்தட் இருக்குது, எல்லாத்துக்கும் சிம்பிளாக மெத்தட் இருக்குது, சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்படி சொல்வீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஓகே, இளைஞர் சொல்லுங்கள், ப்ளூ சட்டைக்காரர். youtube.comனு ஒன்று இருக்குல்ல, அதில் நீங்கள் போய் வேளாங்கண்ணி மிராக்கல்னு போடுங்க, என்ன வருதுன்னு பாருங்கள். 0.
பிசாசு எப்படி பொய்யை கொண்டு போகிறான்? காதுபட காதுபட. இந்த ஹஜ்ஜுக்கு போனால் குணமாகும், வேளாங்கண்ணிக்கு போனால் குணமாகும், கூட்டி கூட்டி அவ்வளோ வருவாங்க. யாருக்காவது குணமாச்சா? கிடையாது, ரிப்போர்ட் கிடையாது. இது அவருக்கு குணமாச்சு. அவர்கிட்ட கேட்டால் இல்லை அவர் சொன்னார் அவருக்கு குணமாச்சு. கடைசியில் பார்த்தா அதுக்கு எங்கே போய் முடிவே இருக்காது, அதுக்கு சோர்ஸே இருக்காது. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான். இந்து மிராக்கல்னு போட்டு பாருங்கள், அங்கே வரும் ஒரு சிலைக்கு, அவங்களுடைய கடவுள் சிலைக்கு பால் வந்து தன்னால் ஏறுது, கீழே வச்சா ஏறுது. இதாக இருக்குது, போய் பாருங்கள், நீங்கள் பாருங்கள், வேடிக்கையாக இருக்கும். இதான் மிராக்கல். அடுத்தது முஸ்லீம் மிராக்கல். ஒரு மாடு மேனு கத்தும், நமக்கு அது மேனு கேட்குது, அவனுக்கு அவன் கடவுளை கேட்குற மாதிரி கூப்பிடுற மாதிரி இருக்கான். இன்னொன்று காக்கா, ஒரு காக்கா மரத்திலேருந்து ஃபோக்கஸ் பண்ணுறான், அது காக்கான்னு தான் கத்துது, அவன் அவன் கடவுள் பேரை சொல்லுதுங்கிறான். இதுதான் முஸ்லீம் மிராக்கல். இயேசுவை தவிர யாராலும் வியாதியை குணப்படுத்த முடியாது. அப்படி படுத்துறேன்னு சொன்னான்னா பொய். அப்படி அவன் படுத்துறேன், ஈவன் டெம்பரரியாக குணப்படுத்துறானால இது பொய், பண்ணவே மாட்டான். ஏன்னா இப்போ இன்றைக்கி வியாதின்னு என்ன நினைக்கிறீங்க? பாவம், பாவத்துக்கு அதிபதி யார்? பிசாசு. இப்போ ஷோல்டரில் வலிக்குன்னா இங்கே ஒரு சர்ப்பம் உட்காந்துருக்கு, ஒன்றும் இல்லை பல. இப்போ முதுகில் சிலருக்கு ஜெபம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் வரிசையாக பெரிய சர்ப்பம் தெரியும். அப்படியே இயேசுவின் நாமத்தில் சுட்டரிக்கிறேன்னு அப்படியே எரியும். ஒரு லேடிக்கு ஜெபம் பண்ணும்போது எப்போதும் பெரிய வலு சர்ப்பம் இப்படி எதிர வந்து நிற்கும், கருப்பாக. ஒவ்வொருத்தரும் ஜெபம் பண்ணும்போது சொல்லுவேன், இந்த சர்ப்பம் எதிர நிற்குது, எதிர நிற்குது, அதுக்குள்ளே பிசாசே பிடிச்சிருக்கு, சில கட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்குது, இதை ஒப்புரவு வாங்க மாட்டேக்கு. அதை க்ளீனாக ஆவியானவர் காமிச்சு கொடுக்குறாரு. கருப்பாக பெரிய சர்ப்பம் வந்து நிற்கும். அப்படியே எந்த இடத்துல உடம்புல வலி இருக்கோ அது வந்து சர்ப்பம், பிசாசு. முதுகில் இங்கே வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குதுன்னா அங்கே ஒரு சர்ப்பமாக பல சர்ப்பங்களை உட்காந்துருக்கு. இயேசுவின் நாமத்தில் அடிமுதுகில் இருக்கிற சர்ப்பத்தை சுட்டரிக்கிறேன்னா போதும், அடுத்த செகண்ட் ஓடி போச்சு, அடுத்த செகண்ட் ஓடி போச்சு. அவன் தான் உட்காந்துருக்கான், அவன் தான் உட்காந்துருக்கான். அவன் உட்காந்துருக்கும் போது அவன் எப்படி போவான்? ஹாப்பியாக உட்காந்துருக்கான். அவன் வேலையே திருட கொல்ல அழிக்க. அவன் எப்படி ஓடுவான்? ஓட்ட மாட்டான், ஓட்ட மாட்டான். பிசாசு வியாதியை குணப்படுத்த மாட்டான். ஸோ நம்ம என்ன கணக்கில் இருக்கோம்? உலகத்தின் அதிபதி பிசாசுன்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். பிசாசு வியாதியை குணப்படுத்துவான்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு ஐட்டம். காரணம், நம்ம சபைகள் பிசாசு கையில் இருக்கிறனால அவன் கம்ப்ளீட்டாக நம்மளை அவன் கண்ட்ரோலில் வச்சுருக்கான். ரைட், என் வேலை உங்களை ஹைலைட் பண்ணுறது தான். சபை விழுந்து போனது எப்படின்னு காமிச்சிட்டேன்.